பலா சொல்ல.
ஐயோ, இவன் தானே அழிக்கிறவன் பழுகுதுராயப்பா. இன்னைக்கு என்ன நடக்குமோ? நான் வீடு போய் சேருவேன். மாமா மாமா, ஒரு முத்தத்துக்காக இப்படி அழைகிறார்.
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம். ம் ஏ ஓடி வா, ஓடி வா, ஓடி.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம். வா மாமா.
ஐயோ ஐயோ ஐயோ, பார்க்க நிக்கிறீங்க, சிரிக்க சிரிக்க வைக்கிறீங்க, நீ தான் சூப்பர் சிங்கரா. சோக்கா இருக்கிறீங்க, சிரிக்க சிரிக்க வைக்கிறீங்க, நீ தான் சூப்பர் சிங்கரா. அழகா இருக்கிறீங்க, உன்ன போல பெண்ணுக்கு இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு உன்ன போல பெண்ணுக்கு இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு இங்கு இல்லை. அழகா இருக்கிறீங்க, ஆண்கள் எல்லாம் மயக்கிறீங்க, ஆசில சொக்கி ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கணும் இசுக்கிற மாதிரி இசுக்கிறான் அம்மா. என்னென்ன கெதி ஆக்குவானோ.
நச்சல்லாம் என் பட்டு வா, கோட்டை பின்னாடி போலாம் வா.
ஐயோ,
ஸ்கூலுக்கு ரூமெல்லாம் காலியாக தான் இருக்குது, வா போலாம். ஆஹா ஆஹா,
பரோட்டா மாவு பேசுறா அம்மா. என்னென்ன கெதி ஆக்குவானோ.
பேசாத பேச, சத்தம் போடாத, யாரும் வந்துடுவாங்க, சத்தமே போடாது.
செத்துடுடா பாடு நான்.
கண்ணி, என் கனியமுது, இப்படிப்பட்ட அழகு தேவதை இன்று எனக்கு கிடைக்க நான் போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும்.
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
ஐயோ, நீ இல்லைன்னா செத்தே போயிடுவேன் நானு.
செத்துற பாடு. மாமா, I love you.
ஏமா? ஐயோ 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 ஐயோ, இதை தானே எதிர்பார்த்த. இந்தா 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 வா வா.
அம்மா, மென்டல் ஆகுறாண்டி அம்மா. இன்னைக்கு என்ன நடக்குமோ?
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ஏமா? ஐயோ ஐயோ ஐயோ, இதை பார்த்த பிறகுதான் எனக்கு ஆசையே வந்திருக்குது. அட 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 தேனாட சொல்ல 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 பல சொல்ல.
ஐயோ, இவன் தானே அழிக்கிறவன் பழுகுதுராயப்பா.
இன்னைக்கு என்ன நடக்குமோ?
நான் வீடு போய் சேருவேன். மாமா, மாமா, ஒரு முத்தத்துக்காக இப்படி அழைகிறார்.
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம். ம் ஏ ஓடி வா ஓடி வா ஓடி உம்மா, உம்மா, உம்மா.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம். வா மாமா. எப்படியா பையன் ஆட்டுக்கு நாத்து அடிக்குதுடா பாய். ஐயோ ஐயோ, பசுமார்க்கு போயில விட்டுக்கிறியா? மாமா, அடடடா, முகமாயிரு.
கண்ணி ஆஹா ஓ
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது. ஆப்பிள் போன்ற கன்னங்கள், ஆரஞ்சு முகம், அரும்பு மீசை, மையால் எழுதிய மீசை அழகாக இருக்கிறது மாமா.
பல பல பல
உன்னை பார்க்க பார்க்க, உன்னை பார்த்த பிறகு என்றும் கிளம்பி விட்டது
பார்க்க பார்க்க கிளம்பிச்சா வா போலாம்.
மாமா.
ஆ
நிலா காயுது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வல்ல மாமா துணியாவுக்கலாம்
அடா பாவி, மனசே தோசையா போச்சப்பா, மூடே அவுட் ஆகி போச்சு. ஏய் செம்ம மூடல இருந்தடா, எல்லாத்தையும் கத்துட்டியாடா. செம்ம மூடல இருந்த எத
பாத்துட்டியா? தெரிஞ்சிடுச்சான்.
எத
பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம். காஞ்சனா வீடு என்ன வேலை?
காஞ்சனா திரி என்ன வேலை?
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, கள்ளு கடையில காரி முஞ்ச நாய, ஒயின் ஷாப்புல உத வாங்குற நாய,
ஓ வேணாம்.
காக்கடா கடையில வாந்தி எடுத்த நாய, நான் பார்த்த பொண்ண நீ யாண்டா? மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஏண்டா புடவைய கட்டின மூஞ்ச மூஞ்சி வந்தா எப்படா தெரியும்?
நடபாடு அப்படி பேராயிரு. எங்க ஓடி இருப்பா?
எப்படிப்பா
ஏய் மலர்,
ஏய், எப்படா யார் என் படம் எடுத்த? அந்த படம் ஓனர் எடுத்து எடுத்து கொடுத்தாரு. யார் கண்ட எடுத்த? ஏய், படம் குடுறா, என் படம் குடுறா, ஓனர் எடுத்து கொடுத்தாரு குடுறா. யார் கண்ட எடுத்த?
வாத்தியாரு
ஏய், என்னத்த பாரு,
பா முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா. பா ராரா சரசுக்கு ராரா.
பயமா இருக்குது.
தோ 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 தோ. அம்மா
லா, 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 லா.
வேட்டைய ராஜா அது அது கேமரா சந்திரமுகி தாத்தரிகிற தோத்தரிகிற தாத்தரிகிற தோத்தரிகிற தல அக்கு தக்க தல அக்கு தக்க தோ தோ தோ. ஆ ஆ ஆ தோ தோ பே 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 பே.
என் ஆசைக்கு எனக்கு முடியுமா? முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது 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 முடியாது.
ஏய் வலிக்குதாண்ணா?
அம்மா
என்னது இது? மம்மா இது என்னது இது?
வலிக்குது
ஏய்,
கையினா வலிக்குது, அடிச்சு கடை
என்ன பண்ணுகிறா?
சமாடி கைமா என்ன
என்ன பண்ணா? என்ன பண்ணா? என்ன பண்ண?
அவன் தான் வர மாட்டார, நம்ம தான் மாத்தி மாத்தி அடிச்சுக்கணும். வேற ஒண்ணு.
ஐயோ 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 ஐயோ, எப்படா வாங்குறீங்க அத?
தாத்தரிக்கிற தோத்தரிக்கிற தாத்த
ஐயா. அடிக்காதே அதைக்காதே
கத்து கத்தாரு.
வைத்தனிலே என்னையே ராஜா,
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அதைக்காதே
ஏ ராஜா ஆறுயிரே மரவே
ஆ மம்மால அடிக்காத.
ஏய்
கோபத்தினாலே கொடுமை செய்யாதே,
ஏய்
ஆ ஆ
கோபத்தினாலே கொடுமை செய்யாதே, கொடுமையை செய்து பதம் புரியாதே, கருணையில் எந்த உள்ளம் இசையுங்கள் ராஜா, கருணையில் எந்த உள்ளம் இசையுங்கள் ராஜா, அடிக்காதே வதைக்காதே.
ஆருயிரே மறவே நானே.
என்னடா கல்ல கட்டு போட்டு தொட்டாதான் கேட்டா கேட்கறியா நீ?
நக்கிலி புத்தூர் போய் வர.
எங்க போன?
நக்கிலி புத்தூர், நக்கிலி புத்தூர்.
ஏய், நகரி புத்தூர். ஆமா, நகரி புத்தூர் எது போவாங்க? கை கால் உடைஞ்சா எலும்பு உடைஞ்சா தான் நகரி புத்தூருக்கு போவாங்க. கண்ணுல அடிப்பட்ட நகரி புத்தூர் என்ன போவாங்களா?
கண்ணை கலக்கிறேன் அப்பனா சொல்லக்கூடாதா?
ஏய், நீ போன கேட்க வேண்டியதானே?
அம்மா துட்டு செலவு பண்ணிக்கணும், டோக்கன் வாங்கிக்கணும். உள்ள போறேன். உள்ள போன பார்த்தா சொல்றாங்க, கை கால் ஒன்றா தான் நக்கிலி புத்தூர்ல கட்டி போடுவாங்க.
என்ன சொல்றாங்க? கட்டு போடுவாங்க.
இம்மா துட்டு செலவு பண்ணி போன சும்மா வருவனா?
ஆமாண்டா.
கண்ணுல பிளாட்டு வச்சாந்துக்கிறேன்.
டேய் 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 டேய், கண்ணுல யாருன்னா பிளாட் வைப்பாங்களா?
கண்ணுல பட்டது பாரு, வெள்ளை பாப்பாவும் கருப்பு பாப்பாவும் சண்டை போட்டுக்கணும் ஓடி போச்சான்.
வெள்ளை பாப்பாவும் கருப்பு பாப்பாவும்
அந்த ரெண்டு பாப்பாவும் ஒன்னா குறத்துக்கு நாலு கிலோ உளுத்தம் பருப்பு ஊற வச்சு நாற்பது நாட்டு கோழி முட்டையை உடச்சி ஊற்றி
நாலு கிலோ உளுத்தம் பருப்பு, நாற்பது நாட்டு கோழி முட்டையை ஊத்தி ஏய் கலக்கி
நல்லா கோழி பீ ஒரே உண்டையா வச்சுக்கிறாங்க. மாவு உப்பிக்கணும் வருது வெளியே.
வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே முடியுமா முடியாதா?
உன் ஆசை எனக்கு முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது. இப்ப பார், இப்ப
ஏய், யாரடா உன் பேரடா? அதை நீ கூறடா.
நேரம் மேட்சே முடிச்சுட்டு இருமையா.
என்ன மேட்ரு?
ஏண்டா கொஞ்ச நேரம் வந்து வரக்கூடாது?
ஏய், தனியா இருக்க பெண்ணிடம் என்னடா வீண்வாதம்?
யாரவா என் பொண்டாட்டி?
யாரு ஊமட்டாச்சியா?
டேய்
ஏய்
ஐயா, அந்த திருடன் யாருன்னே தெரியாது.
டேய் டேய், நம்ம பொண்டாட்டின்னு சொல்லுப்பா.
மரியாதை கேட்டுக்கோ, மான கேட்டுக்கோ.
ஏய்
தொடப்பாடு பின்னி அடா போட்ட யாருக்கிட்ட பழனிய தாலியை கட்டி வச்சுக்கிறீங்க?
நானா போட்டா செவிடால பார்த்து செவிடானா நம்மள செவிடான்னு கேக்குறான்.
ஆமாட்டா, அட வெளியேற்ற வேலாயுதா.
அடி நம்சுல கம்சுலா கொடுத்து போனேன்.
வசனம் எந்த கதை போட்டாலும் இந்த வசனம் சொல்லிதான் ஆகணுமா?
ஏய் ஆமா,
ஐயா, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
நம்ம பொண்டாட்டியா? நான் கூட்டு போயிடாதா?
ஆ கம்முன்னு அவன் அடிச்சிருவான். நீ ஒரு பதினஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பார்ப்பேன்.
நான் பதினஞ்சு நாளைக்கு, நீங்க பதினாலு.
இந்த பார், பெரிய டாராசு லாரி இருக்குது, ரெண்டு டிரைவர் இல்லை, பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு டியூட்டி மாற்றி செய்யல, இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
ஆமா ஆ இருப்பாங்க. இல்லைன்னா
நீ
உன் மனைவி என்றால் என்னடா கைத்துல தாலி காணா, காலில் மெட்டி காணுமே?
அது அது மெட்டி போற தாலி கட்ட பழக்கம் எனக்கு கிடையாது.
நாங்க கிருஷ்ணனு அல்லேலூயா பாட்டுக்காரு.
கிடையாது. ஆமா, அது யாரு மென்டல்? இது யாரு மென்டல்?
அது ஆண்டி. அது
ஏய் இது என் சொந்த விஷயம், அது நீ தலையிடாத.
ஆண்டியா? சொந்த விஷயமா? என்னம்மா
ஐயா,
ஏய்
உன் கணவர்?
டேய் டேய் வாமா,
ஏதோ
போடா.
என்னமே
ஏய் ஏய் எது வந்தாலும்
இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. சத்தியமா யாரும் எனக்கு தெரியாது.
ஏய் ஏய்
ஏய் எது வந்தாலும்
இந்த திருடாளி யாருன்னே தெரியாது.
ஏய் செவிடியா முட கம்முனு.
என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை
ஏய்
ஏய்
காப்பாத்துங்க.
ஏய் எது வந்தாலும் வீட்டில் பேசுறாங்க அம்மா.
ஏய் கம்முனு, அவன் காலை பிடிக்கிறது கூட எங்க.
வாம்மா, போடா அப்படி. ஏய் ஏய், என்னை எதிர்த்து விட்டு பிறகு போற அந்த பின்னில வாடா, நீயா நானா என்று பார்க்கலாம்.
ஏய் இருங்க இருங்க ஐயா, நம்ம சமத்துக்கு சமரத்துக்கு கூப்பிடுறானே, அவனை யாருன்னு கேளு.
ஆமாண்டா. ஏய்
ஏய்,
ராஜே,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அடடே அண்ணன் காவடியா?
ஆ, அன்னக்காவடி.
சென்னை மாநகரை சேர்ந்த ராஜலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மையார் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
அம்மையா? ஏய் யாருங்க என்ன வெட்டி முடிக்கிறவங்க?
இந்த நேரத்திலேயா கொடுப்பேன்? அம்மன் பக்தன் யாரடா நீ?
ஏய்
இந்த பூசணி எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த பூசணி எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த சொரகாவனு எனக்கு யாருன்னே தெரியாது.
ஏய் ஏய் ஏமா எது வந்தாலும் வீட்டில் பேசலாமா?
ஏய் ஏய், ஆடவன் வந்த பிறகு பெண்ணுக்கு வேலையில
ஆமா.
படி
ஓரம் அவனை சாவடித்து விட்டு வந்து வந்து உன்னை
ஏய், என்ன என்ன சாகடிக்கிற?
உங்க வீட்டுல காமிங்க.
ஆமா, யார் உன் பேர் என்ன, உன் நாடு என்னடா?
ஏய் நான் யார் தெரியுமா?
யார்?
நான் யாருன்னு தெரியாமல் ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றான். பாதாள பளிங்கு கோட்டை அத்தி வீரனுடைய தம்பி நான் தாண்டா ஜெயவீர.
பாதாள படை கோட்டை ஆணவ குலத்திலே பிறந்தவன்
வீரன்.
ம்
சொல்ற பாடு.
ஏய், நான் யார் தெரியுமா?
அது
யாதும் ஊரே யாவரும் கேளி.
ஊர் ஊரா சுத்துறவன்.
ஒரு அன்னக்காவடி வா. ஏய் இறுதியாக சொல்கின்றேன், முடிவாக சொல்கின்றேன், வந்த வழியை பார்த்து ஓட்டு.
ஏய், நான் ஒரு கருமாரி அம்மன் பக்தனடா.
கருமாரியம்மன் பக்தனா?
அந்த தேவி கருமாரியன் பக்தன் நம் தாயாதிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக பெற்றெடுத்த மகன் முருகன் கரத்திலே
ஆமாண்டா, இருக்கின்ற வேலாயுதத்தை வைத்து தாயாதி கருவர்த்தம் விடலாமா?
அவனுடைய பக்தனா?
ஏய், வா.
டேய், நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
நினைத்தால் ஓ, நீங்கள் இருவரும் ரைஸ் மில்லில் வேலை செய்பவர்களோ?
தவிடு பொடி ஆக்கிடுவோம். ஆ
உண்மை. இவர் தவிடு பிடிக்கிறாள், நான் நோய் தள்ளுறாள்.
ஏய் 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 வாடா.
அதான் வேலை.
ஏய் வீரபத்ரன் வாடா பார்க்கலாம்.
ஏய், வாடா பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
அண்ணா ஐயோ ஐயோ உயிர் போதே. ஏமா இப்ப அது ஒரு முத்தம் கொடுமா.
போப்பா,
ஆமாண்டா
ஐயோ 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 ஐயோ
ஏமா
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அவன் கதை.
ஏமா ஏமா
அட போய் பவுடர் காய்ச்சிட்டு தூங்க போறோம். நான் என்ன பாவம் பண்ணேன்? அவன் வாங்குற சம்பளத்தை தான் இந்த பாவி வாங்குற. அவனும் ஊரு சோறு துண்டு தான் கூத்தாடுறான். நான் நான் டிஃபன் பாக்ஸில் கட்டிடுறான். நானே ரெண்டு வேளை சாப்பாடு ஊரு வேலை. நான் மட்டும் ஏன் கத்தி கிடக்கணும்? மணி மூன்றரை மணிக்கெல்லாம் குத்திக்கணும் உள்ளே போய் பத்துக்கு. நான் அவன் வாங்கி போகிற சம்பளம் சரிக்குமோ சரிக்காது. ஆண்டவா, நான் இறந்த பிறாக ஆவது இந்த கலை தேவி சீர்படட்டும். சாவு போற தாத்தா சாவரல சிரிக்கிறாங்கம்மா எல்லாம். அம்மா
டேய் டேய், நான் பண்ணி வாராத பண்ணி வாராத. டேய் ஏய், இதே நேரத்தில் நான் உன்னை கொன்று விடுவேன்.
எவனோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறான்.
இவன் இறந்தது அவன் அண்ணனுக்கு தெரியாமல் போய்விடும். இப்போது புறப்படு, சூதாகி சென்று போய் சொல்லடா.
சார் சார் வேணாம் சார், வேணாம் சார், சார் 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 சார்.
ஏன் ஏண்டா?
அவன் அண்ணன் தம்பி இது மயிரே வச்சு உயிரே வச்சிருக்கிறான்.
ஏய், உயிரையே வைத்திருக்கின்றார்.
தம்பி செத்த செய்தியை கேட்டானா என் ஊட்டி கொடைக்கானல் தூக்கி மூடுவான்.
போடா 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 போடா.
காட்டுவேன் கருணை.
அம்மா, ஆமா நீ யாரு, எந்த நாடு, எதற்காக இங்கு தனியாக வர வேண்டும்? யாரம்மா, உன் பெயர் என்னம்மா?
ஐயா, என்னுடைய நாடு அயோத்திபுரி நாடு, யுனாசி மன்னன் மலர்விழி.
உன் நாடு என்ன? உன் தந்தை பெயர்? உன் பெயர்? அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி சதிகாரி, அடி பாவி, உன்னையா நான் காப்பாற்றினேன். வெட்கப்படுகின்றேன், பெரும் வேதனைப்படுகின்றேன். நான் யார் என்று தெரிகிறதா?
நீங்க
உன் மலர்வனத்திலே ஒரு நேரத்தில் இரு கண்களும் தெரியாமல் இருந்தன ஞானமணி அவன்தான் நான்.
ஞானமணியா? ஆமாங்க, உங்கள் கண் பார்வை எப்படி கிடைத்தது?
எப்படி தெரியுமா? அந்த தேவி கருமாரி அம்மன் அருளால் எனக்கு இரு கண்களும் தெரிந்து விட்டது. எப்படியோ ஒன்று, நீதான் தவறு செய்தாய். அந்த தவறை நான் செய்யவில்லை. உன்னை காப்பாற்றி விட்டேன். நான் வந்த வேலையை முடித்து விட்டேன். நான் சென்று வருகின்றேன்.
ஐயா நில்லுங்க, என்ன நேரத்துல காப்பாத்துறீங்க. அதனால் என் நாட்டுக்கு அழைத்து சென்று என் தந்தையை அழைத்து சென்று தக்க பரிசு உங்களுக்கு வாங்கி தருங்க.
அப்படிங்களா?
உண்மையாக.
அப்படியானால் புறப்படுங்கள், போகலாம்.
மகளா சென்றார் மலவனம் கோழி பெண்களோடு இருவரை காணவில்லையடா. எந்த ஆனது ஏறானது ஒண்ணுமே புரியவில்லையே.
ஆஹா நிஜமா
என்னடா மக, என்னடா
ஐயா, கால காலத்திலே நீ பெற்றெடுத்த மகள் மலர் விளக்கி நாடு நாடக சென்றவர்கள் திக்கி விஜயம் முடித்து இதோ இளவரசி அம்மா வராங்க.
உண்மைதா?
அப்பா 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 அப்பா, மலர்வச்சோலையில் ஆடி பாடி விளையாடும் போது ஒரு கொடியவன் என்னை துரத்தி கொண்டே வந்தான்.
மலர்விழி, மலர்விழி, என்னவானது? ஏன் அழுகின்றாய்? துரத்தி கொண்டு வந்தாரா?
ஆமா, அந்த நேரத்தில் ஒரு என்னை காப்பாற்றினார்.
பிறகு என்ன நடந்தது? காப்பாற்றினாரா? அவர் எங்கே இருக்கின்றார்?
ஆமாப்பா.
மன்னா, என்னை
டேய்
வர வேண்டும், வர வேண்டும் ஐயா.
வாழ்த்துங்கள் மன்னா, வாழ்த்துங்கள்.
இந்த வர்றாரு பிரச்சனை எம்ஜிஆர்
ஏய் பார்த்தாயடா, ஏய் கற்பென்ன கடையில் இருக்கும் கத்திரிக்காய் என்னது?
ஏய் போடுறா வாய.
ஏய் கற்பை காப்பாற்றிருக்கின்றார். இவருக்கு நல்லதொரு பரிசளிக்க போகின்றேன்.
ஐயா, உயிரிலும் மேலான உனது மகள் கற்பை காப்பாற்றி அவருக்கு ஒரு ஒரு கையும் ஒரு காலையும் எடுத்தான்னா
வந்தார் திருமணம்.
அடா பாவி டேய்.
ஏண்டா நன்மையை செய்திருக்கிறாரு, அவருக்கு கையை கால எடுக்க போறா?
எதனா செய்யுங்க.
ஏய் என்னுடைய கற்பை, என்னுடைய மகளுடைய கற்பையை காப்பாற்றிருக்கின்றார்.
உங்களுடைய கற்புக்காக
ஏய், உன் மகளின் கற்பை நான் தான் காப்பாற்றினேன்.
ஏய் காப்பாற்றிருக்கின்றார்.
தகுந்த பரிசு என்ன பரிசு அது?
என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
என்னுடைய மகளை அவருக்கு நான் திருமணம் முடிக்க போகின்றேன்.
அப்பா அப்பா,
என்னப்பா என்ன தவறு? என்ன தவறு?
என்னம்மா
என்னடா தவறு?
திருமணமா
திருமணம் ஆகக்கூடிய பக்குவம் வந்து விட்டது. திருமகமான என்னம்மா
வேண்டாம் அப்பா, எனக்கு
என்னம்மா
உண்மையை சொல்லுமா?
திருமணம் வேணாப்பா,
அப்படின்னா யாருன்னா இரும்புறியா?
திருமணம் வேண்டாம்.
உண்மையை சொல்லு.
விரும்புறியா? விரும்புகின்றாயா? ஆமா, இவரை விடுத்து வேற யாகிலும் யாராகிலும் காதலிக்கின்றாயா?
வேண்டாப்பா, இல்லப்பா, இல்ல, அதெல்லாம் இல்லப்பா, முடியாது, முடியாது அப்பா, வேணாம்,
அவரை திருமணம் செய்து கொள்ள முடியுமா? முடியாது. முடியாதா? மலர்விழி, பெற்றெடுத்த தந்தை கேட்கிறேன், சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாதப்பா, முடியாதப்பா.
திருமணம் செய்து கொள்ள முடியுமா? முடியாதா? அடி பாவி, அடி வளர்த்த கையை குளத்துல கைவை, உன்னை பெற்றெடுத்த பாவத்திற்காக நான் யார் உயிரோடு இருக்க வேண்டும்? இப்ப நான் என்ன செய்கிறேன்?
மன்னா ஒத்துக்கமா ஒத்துக்கமா, அப்பா செத்துருவாருமா, அப்பா செத்துருவாருமா.
ஏன் தடுக்கிற?
அந்த பாடா சாவான், அவனா சாவான்.
ஏன் தடுக்கிற? எதுக்கு தடுக்கிற?
அப்பா, நீங்கள் நினைத்தபடியே நான் திருமணம் செய்துக்கிறேன்ப்பா.
அப்படியா?
சபாய்
பார்த்தாயடா, இவன் ஏன் பொண்ணுடா?
இல்ல என் பொண்ணு நான் சொன்னேன், உன் பொண்ணு தாங்க.
ஏய் புறவாயா.
ஐயா, இத்தனை ஆண்டு காலமாக திருமணமே வேண்டாம் என்று சொல்லியிருந்த இளவரசி மலர்விழி உனது வார்த்தை கேட்டு இந்த
உண்மைதான். வார்த்தை கேட்டு திருமணத்திற்கு ஒப்புதல் தெரிவித்து விட்டார்.
அவன் யாரு என்ன ஊருன்னு கூட கேட்கலையா? கற்பை காப்பாத்தி இருக்கிற, காப்பாத்தி அவனுக்கு
காப்பாற்றிருக்கான். அவன் எந்த நாடாக இருந்தால் என்ன, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, பணக்காரனாக இருந்தால் பரவாயில்ல.
சரிங்க ஐயா. திருமண ஏற்பாடு செய்யலாம்.
ஏற்பாடு சென்று மனக்கோலத்தில்
நீ போய் ரெடி பண்ணுங்கம்மா, நான் இப்ப அப்பா கூட பேசிட்டு வரேன். போ பாத்ரூம் போ, குளி போ.
கூட போறேன் குளிக்க.
ஐயா, தவமாய் தவம் இருந்து ஒரு மகளை பெற்றெடுத்தீர்கள்.
உண்மைதான்,
அவன் ஊரு பேரு கூட தெரியல. கற்பை காப்பாற்றியதற்காக அவனையே திருமணம் செய்து கொள்ள சபா.
உண்மைதான்டா.
இத்தனை ஆண்டு காலமாக இந்த அரசாங்கத்தில் இருக்கிற நான் ஒரு ரெண்டு வேலை செய்யலான்னு இருக்கிறேன்.
ஆமா, என்ன வேலை?
முறுக்கு சுடுறதுக்கு முப்பது கேள்வி பல்லே இல்லாத கேள்வி வர வைக்கலான்னு இருக்கிறேன்.
அது நான் பல்லே இல்லாத கேள்வி
நல்லா இருக்கிற கேள்வி இட்டாண்டா நாலஞ்சு முறுக்கு திருடி மூடுங்க, முதல் பந்திக்க முறுக்கு வராது.
திருடி போடும், முறுக்கு வராது.
பல்லு இல்லாத கேள்வி இட்டாண்டா ஒரு முறுக்கு திருடி வச்சாலும் ஒன்பது நாளைக்கு காய்ச்சிப்பிங்க ஆட்டும்.
நடக்கும். ஆகையினால
இது என்னடா முறுக்கு ஜவ்வு மாடிக்குது.
பிறகு இன்னொரு வேலை.
இன்னும் ஒரு வேலை, வடை சுரத்துக்கு நாய் கடிச்ச பொம்பளை நாற்பது பொம்பளை வர வைக்க போறோம்.
நாய் கடிச்ச பொம்பளை நாற்பது பொம்பளையா?
ம் காரணமா செய்யணும்.
எதுக்கு? என்ன சொல்றா?
நல்லா இருக்கிற பொம்பளை எட்டாந்தா நாலஞ்சு வடை திருடி மூடுங்க, கூட வரத்து பத்து பதினஞ்சு வாரி மூடும்.
மாறி போவாங்க.
முதல் பந்திக்கே வடை இல்லாத சண்டை போட்டு நடப்பாங்க. நாய் கடிச்ச பொம்பளை எட்டாந்தா அவங்க எண்ணெயில போட்ட பொருளை சாப்பிடக்கூடாது, பத்தியம்.
அடாடா, உனக்கும் இருக்குதுடா.
புரிய சொல்ல பாத்தியா?
அறிவு இருக்குன்னு சொன்ன. இருந்தாலும் ஏற்பாடு
திருமண ஏற்பாடு. டேய் வடமலை வடமலை கட்டி மேல கொட்டுற கல்யாணம்.
ஏண்டா?
வெத்தலை பக்கு வச்சு அதில் ஊற வர வைத்து
ஏய், என்ன மண்ணவாரி அது கொட்டுற மாதிரி போடுற? அதுல மாலை.
கல்யாணமா கரமாந்திரமாடா கூட்ட தாலி அறக்கும்.
ஏண்டா அவசரமா பேசுற? ஏண்டா அவசரமா பேசுற? நடப்பது கல்யாணம்டா.
மாளிகை பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஏண்டா
மங்களம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்க கூட ஒரு மாலை கிடையாதுடா.
ஏன் திருவண்ணாமலை போறதானே?
நான் ஏன் திருட போகலாம்?
ஏ திருவண்ணாமலை போற தானே?
திருவண்ணாமலை கதையை எடுக்காத.
ஏ
பௌர்ணமியில பத்து கிலோமீட்டர் முன்னாடியே வண்டியை நிறுத்திட்டேன்.
நடந்துதானே ஆகணும்.
பஸ்ஸு தெரியாத அந்த வெயில்ல நான் பதம் வச்சேன் பாரு.
ஏ கோயில்படா உனக்கு
மா ஐயா மாலை எங்கேயுமே கிடைக்கல.
கிடைக்கல.
போனத்து மேல இருந்து ரெண்டு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
சாவுக்கு போட்ட போல கல்யாணத்துக்கு.
மட மடன்னு கல்யாணத்தை முடி செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான்.
ராஜா செத்து போன எப்படி வந்து மாலை வாங்கி போவான்?
வரமாட்டானா?
வரவே மாட்டான்.
ரொம்ப தெரியுது அவனுக்கு.
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராதா அவனுக்கு பதினாறு முப்பது திவசம் நினைவு நாள் எவன் தாக்கா இருக்க கும்பிடுறான்.
ஏய், எல்லாம் ஞாபகம் ஞாபகம்.
ஞாபகம் ஞாபகம்.
ஆமாட்டா,
செத்து போனவன் வரமாட்டான்.
வரவே மாட்டான்.
போன வாரம் அவலூர்பேட்டையில பாரதம் பார்த்தோமே, அதுல பாரதத்துல பதினெட்டாம் போர்ல யார் செத்துது?
போன வாரம் ஆமா துரியோதன.
செத்துட்டானா?
ஆமா
இன்னைக்கு வர சொல்ல பாரதம் பார்த்தோமே, அதுல எப்படி வந்தான் துரியோதனன்?
அடே கேட்டா அது வாழையடி வாழையா ஆட்டு காட்டு நடத்துறாங்க.
செத்து போனவன் உயிரா வரலடா.
ஏண்டா
போன வாரம் பார்த்தா பதினெட்டாம் போர்ல துரியோதனை செத்துட்டான்.
செத்துட்டா?
இன்னைக்கு பாக்குற இன்னைக்கு வர நான் பணக்கா புத்தி சேர்த்துறேன்.
ஏண்டா அந்த ஊரை நடத்துறாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ஊரை நடத்துறாங்க, இது நடக்குது.
அதனால இறப்பு என்பது கிடையாது.
கிடையாது.
உட்காருங்க. ஏ பொண்ணு தோச்சிக்காரே மணமகனே.
எவரா என்ன நோவை பிடிச்சிக்குது அம்மாவுக்கு?
ஏட்டா
மணமகளே மயிர்மவளே வா வா, உன் பீச காலைய குடியிருக்கும் குலமகளே வா வா, குடும்பத்தை குட்டி செவரா ஆக்கணும்.
டேய், வலது காலை எடுத்து வச்சு வாவான்னு தான் பாட்டு எழுதுனாங்க. அது என்ன பேச கால்னு பாடுறா?
வலது கால் எடுத்து வைக்கிற குடும்பம் நல்லா வைக்குது.
ஆ
ஒரு மாசம் வரைக்கும் தான் மாமா சினிமாக்கு போலாமா, பீச்சுக்கு போலாமா, அப்புறம் அதான் நாக்கு முக்கா நாக்கு முக்கா.
ஆ ஆ ஆ சரி, ஏதோ ஒண்ணு.
அம்மா கையை எடுத்து கும்பிடு. நான் வாழணும், மூணே நாள் அறுத்துட்டு போடுவேணும்.
டேய் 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 டேய், ஏட்டா இப்படி அவசரமா பேசுற?
காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உக்காரு.
டேய், காமாட்சியம்மன் விளக்க சேவிச்சுட்டு உட்காரு.
வந்துக்கிறாரா வாத்தியார்?
ஏய், வாத்தியார் தானே நீங்க வடங்க.
மாப்பிள வரார்.